பெயர் வணக்கம். நான் ட்ரீ பேங்க்லேருந்து முல்லைவனம். இன்று மார்கழி ஒன்று. மார்கழி என்றாலே உங்களுக்கு நினைவு வரும். தங்கள் வீடுகளில் வாசல் பகுதியில் கோலமிட்டு கோலத்தின் மீது பூசணி பூ வைத்து நாம் அழகு பார்த்தது முன்னோர்கள். இதுபோல் நாம் மார்கழியை கடைபிடித்து மிகவும் சிறப்பாக வீட்டு வாசலில் கோலமிட்டு மகிழ்ச்சியுடன் இன்று நாள் வரை வாழ்ந்து வருகிறோம். ஆகையால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு புது வருடம் பிறப்பதற்கு முன் இறுதி மாதமாக இந்த மாதம் பனி முழக்கத்தில் நாம் இருக்க போகிறோம். இருந்தாலும் நம் வீட்டு வாசலில் கோலமிட்டு மார்கழியை மகிழ்ச்சியுடன் கொண்டாடுவோம். அதுபோல் உங்கள் வீடு வாசலில், உங்கள் வீட்டு முகப்பு வாசலில் கோலமிட்டு வாசலுக்கு முன், வீட்டுக்கு முன் ஒரு பூ மரங்களையும் பழ மரங்களையும் வைத்து இந்த பூமிக்கு பேர் உதவியாக இருந்து இந்த மார்கழி திருநாளை கொண்டாடுவோம். மரம் வைக்க இடமில்லை என்றாலும் வாசல் பகுதியில் துளசியை வைத்து நாம் வழிபாடு செய்வோம். அனைத்து இல்லங்களிலும் செல்வம் செழிக்கும், மார்கழி செல்வம் செழிக்கும் என்று இந்த தருணத்திலே அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது உங்கள் முன் மலர்ந்திருக்கும் நாட்டு பன்னீர் வகை ரோஸ் என் வீட்டு இல்லத்தில் மாடி தோட்டத்தில் வளர்ந்துள்ளது. என்று இது போன்ற ஒரு மகிழ்வான மார்கழி முதல் நாளில் பக்கத்தில் பார்த்திங்கன்னா மொட்டெல்லாம் வந்திருக்கு. மார்கழி முதல் நாளில் எங்கள் வீட்டில் மாடியில் பார்த்திங்கன்னா மகிழ்ச்சியான பன்னீர் ரோஜா மலர்ந்துள்ளது. அதை போல் நீங்களும் உங்கள் மாடியில் இல்லை வீட்டு வாசலில் இது போன்ற அழகு செடிகளை வைத்து இயற்கைக்கு துணை வைப்போம் என்று இந்த நேரத்திலே மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். வரும் புத்தாண்டில் நாம் மரக்கன்றுகளை செடிகளை நட்டு பசுமை புத்தாண்டாக கொண்டாடுவோம் என்று இந்த நேரத்தில் தகவலை தெரிவித்துக் கொள்கிறோம். ட்ரீ பேங்க்லேருந்து முல்லைவனம் இலவச மரக்கன்று சேவை.